தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் பத்தொன்பது. உதயனும் தீரனும் எதிரெதிரே பைக்கில் கடந்து செல்லுகையில் உதயன் தீரனை கண்டு புன்னகைக்க, யார் வெத்த பிள்ளையோ இந்த கெட்டவங்கிட்ட மாட்டிக்க போகுது என நினைத்தவாறு மகி தீரனை பார்த்தாள். அதே நேரம் யதார்த்தமாக உதட்டை ஈரப்படுத்திக் கொண்டே உதயனை நோக்கி புன்னகைத்தவன் அடுத்து மகியை பார்த்தவன், யாரு பெத்த பிள்ளையோ இந்த ராங்கிக்காரகிட்ட மாட்டி சீரழிய போகுது என நினைத்தவாறு அவர்களை கடந்து சென்றான் தீரன். தீரனின் செய்கையை கண்டவள் அவன் தன்னை பார்த்துத்தான் உதட்டை கடித்து தன்னை கேவலப்படுத்துகிறான் என்று நீ பொறுக்கி என வெறுப்புடன் சற்று சத்தமாகவே முணுமுணுத்தாள் மகி. அதை கேட்ட உதி, யாரடி பொறுக்கின்னு சொல்ற? தீரனின் மீது வெறுப்பில் இருந்தவள் பட்டென்று ஒன்னொன்னதா என கூறினாள் மகி. மகி கூறிய பதிலை கேட்டு உதி துணுக்குற்று சட்டென சடன் பிரேக் போட்டு பைக்கை நிறுத்தினான். அதில் சுதாரிக்காமல் இருந்த மகி வண்டியிலிருந்து தடுமாறி விழப்போக சட்டென சுதாரித்து உதயனின் தோளை பற்றி தன்னை நிலைப்படுத்திக் கொண்டாள் மகி. இப்ப எதுக்குடா அப்படி சடன் பிரேக் போட்ட? நீ நேர கீழே விழுந்திருப்பேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னடி சொன்ன? என்ன சொன்ன? தீரன் அண்ணனை பொறுக்கின்னு சொன்னியே. ஆமா சொன்ன. அதுக்கு என்ன போ? அதுக்காக என்னை கீழே தள்ள பாப்பியா? அப்படி நிஜமான அண்ணனை பொறுக்கின்னு சொல்லியிருக்க. ஆமாடா வெண்ண, அவன் பொறுக்கிதான் என கோபத்தில் கத்தினாள் மகி. மகி, அவ்வளவுதான் லிமிட் உனக்கு. அண்ணனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவர் பொறுக்கின்னு சொல்ற? சும்மா ஏதாவது அவர் திட்டணும்னு இப்படிலாம் சொல்லாத. உனக்கு என்னைய விட அந்த அந்த பொறுக்கி அண்ணன் தான் பெருசா போச்சா? மறுபடி மறுபடி அவர் அப்படி சொல்லாத, எனக்கு கெட்ட கோபம் வரும். நான் அப்படிதான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஏன்னா அவன் பொறுக்கி பொறுக்கி பொறுக்கிதான் என கோபத்தில் அரை விழுந்து கத்தினாள் மகி. மகி, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. திரும்ப திரும்ப அப்படி சொல்லாதான்னு சொல்றேன்ல. பொறுமையை இழுத்து பிடித்து பேசினான் உதயன். உனக்கு என்னைய விட அவன் தான் பெருசா போயிட்டால, அப்ப நான் யாரு வா என்றாள் மகி. ஆமாடி, எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம். அவர் தான் எனக்கு பெருசு. அவரை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு இப்படி அவரை அவன் மட்டும் மரியாதை இல்லாம பேசுறது இல்லாம பொறுக்கின்னு சொல்ற? அவரை என்ன உன் கையை பிடிச்சு இழுத்தாரா உன்னைய? இல்ல எந்த பொண்ணையும் அவர் திருப்பி பார்க்க கூட மாட்டார் தெரியுமா? ஏன்னா அவர் பொண்ணுங்களை மதிக்கிறவரு. இன்னொரு தடவை அப்படி பேசின நான் மனுஷனா இருக்க மாட்டேன் மகி என முக்கர மூர்த்தியாக பேசினான் உதயன். ஆமாடா, அவன் என் கையை பிடிச்சுதான் இழுக்கல, ஆனா அதுக்கு மேல பண்ணனான். அவன் ஒரு பொறுக்கிதான் என மகி கத்திய அடுத்த நொடி அவளின் கன்னத்தில் உதயனின் கரம் இடையென இறங்கியது. எது எதுல விளையாடுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்ல, பிச்சிரு வேண்டி வாயை அடக்கி பழகு. ஒரு பொண்ணு இந்த மாதிரி விஷயத்துல விளையாடுவாளா மிஸ்டர் உதயன் என விழிகளில் தேங்கிய கண்ணீருடன் கேட்டுவிட்டு உதயன் அடித்ததில் தீயென எரிந்த கன்னத்தில் கை வைத்தபடி அவனை கடந்து வீட்டிற்கு நடந்தாள் மகி. மகியின் கேள்வியிலும் அவளின் விழிகளில் இருந்த நேர்மையிலும் திகைத்து, ஒருவேளை இவ சொல்றது உண்மையா இருக்குமோ என்றெண்ணிய அடுத்த நொடி, இல்ல கண்டிப்பா தீரன் அப்படிப்பட்டவரே இல்ல, இவ ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு பேசுறா என தீர்மானித்தான் உதயன். மகி தற்பொழுதைய மனநிலையை உணர்ந்த உதயன் அவளை தொல்லை செய்யாமல் அவள் பின்னாடியே பைக்கை தள்ளியபடி நடந்தான். மௌனமாக வீடு வந்து சேரும் இருவரையும் பார்த்து எதுவும் பேசாமலேயே அவரவர் சிந்தனையில் மூழ்கினர்.
இவன் இப்படி நம்மள நம்பாம போகலாம்? இது மாதிரி விஷயத்துல பொய் சொல்ற அளவுக்கு கேவலமான பொண்ணானா? அவ என்ன பார்த்து எப்படி எல்லாம் கேவலமா சைகை செஞ்சு காமிச்சா? பொறுக்கி, இங்க இருந்து நான் போறதுக்குள்ள உனக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போறேன்டா தீரா. என்கிட்ட உன் பொறுக்கித்தனத்தை காமிக்கிறியா? இந்த மகிழ்வேலு யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா என தன் அறையில் அமர்ந்து தீரனை அரைத்துக் கொண்டிருந்தாள் மகி. இப்பொழுது திட்டம் தான் பஞ்சாயத்தில் தீரனுக்கு ஆதரவாக சிறுவர்களை செயல்படுத்த வைத்தோம் என்பதையோ அப்பொழுது நல்லவனாக தெரிந்தவன் எப்பொழுது கெட்டவனாக எவ்வாறு தெரிகிறான் என்பதை யோசிக்க மறந்தாள் மகி. தவறான புரிதலில்தான் தவறு செய்வதை உணர்ந்து மறுத்தாள் மகி. என்ன தைரியம் இருந்தா அண்ணனவ தப்பா பேசுவா? வர வர ரொம்ப தான் ஓவரா பண்றா. என்னமோ இவதான் உலகத்தோட ஒட்டுமொத்த பொண்ணுங்களோட பிரதிநிதி மாதிரி பண்றா. மகியை நினைத்து பொறுமினான் உதயன். மகியை அடித்ததில் குற்ற உணர்வு ஏற்பட மனது கேளாமல் அவளை சென்று பார்த்தான். கன்னத்தில் கை வைத்தபடி யோசனையில் மூழ்கியிருந்த தன் தோழியின் தோள் மீது கை வைத்து சாரிடி என்றான். ஆழ்ந்த சிந்தனையில் இருந்த மகி உதயனின் தொடுதலை உணர்ந்தவள் அவன் சாரி சொல்வதை செவி மடுத்தவள் எதுக்கு என்றாள். உன்னை அடிச்சதுக்கு சாரிடி, நீ அப்படி பேசிருக்க கூடாதுல்ல. அப்போ அடிச்சதுக்கு தான் சாரி கேக்குற? ஆமா, நீ அப்படி பேசுன? உனக்கும் அண்ணனுக்கு என்ன பிரச்சனை? அன்னைக்கு அவர் வீட்டுல இருந்து வந்தப்போ ஒரு மாதிரி இருந்தியே, என்னாச்சு? ஒண்ணும் இல்ல. சொல்லுடி, சொன்னாதானே தெரியும். It's my personal. எனக்கு கூட தெரியக்கூடாத பர்சனலா? என்னை விட உனக்கு அந்த அண்ணன் முக்கியமா போயிட்டான்ல, அது போல இது என்னோட பர்சனல். அம்மோ சாரிடி, கொஞ்சம் என்ன தனியா விடுறியா? சாரி அம்மோ, நான் போறேன் என முகம் வாடியபடி அங்கிருந்து சென்றான் உதயன். வீட்டிற்கு வரும் வழியில் எதிரில் மகியை பார்த்தவன் அவளது நினைவிலேயே வீட்டிற்குள் நுழைந்தான் தீரன். எப்ப போனவன் எப்ப தம்பி வர என்றபடி தீரனின் எதிரே வந்தார் கருப்பாயி. பஞ்சாயத்துல இருந்து நேரா உதி வீட்டுக்கு போயிட்டமா என்றவாறு பஞ்சாயத்தில் நடந்த அத்தனையும் தன் தாயிடம் விவரித்தான் தீரன். அனைத்தையும் வியப்புடன் கேட்ட கருப்பாயி, மகி ரொம்ப நல்ல பிள்ளை இல்ல தீரா? ஆமாமா, நல்ல பிள்ளைதான். அந்த நல்ல பிள்ளைக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆக போகுது. அவரோட அப்பா அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்கதான் சொன்னாங்க, செண்பக சித்தி உனக்காக அவங்களுக்கு வச்ச கோழி குழம்பு கொடுத்து விட்டுச்சு, இந்தா புடி. மாப்பிள்ளை ஆறுன்னு சொன்னாங்களா என்று ஒருவித பயம் கலந்த எதிர்பார்ப்புடன் கேட்டார் கருப்பாயி. நான் கேட்டுக்கலாமா, அவங்களே பத்திர வைக்க வைக்கிறப்ப சொல்லுவாங்கல்ல. நம்மளெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க. செம்ம டயர்டா இருக்குமா, நான் போய் தூங்குறேன். உதி வீட்லயே சாப்பிட்டேன், நீ சாப்பிடு என்றபடி தனது அறையில் சென்று மெத்தையில் விழுந்தான் தீரன். தம்பி தீரா, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் என்றபடி தீரனின் பின்னே சென்றார் கருப்பாயி. என்னம்மா சொல்லு. அது அம்மா உனக்கு பொண்ணு பார்த்திருக்கேன். சரிம்மா, நான் சொன்ன மாதிரி தானே பொண்ணு பார்த்திருக்க. பொண்ணு உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஓகே தாமா. பொண்ணு யாருன்னு கேட்க மாட்டியா? யாரா இருந்தா என்னம்மா, நீ எனக்கு ஏத்தது போலதானே பாத்திருப்ப.
இருந்தாலும் சரி சொல்லு, பொண்ணு யாரு? நம்ம மகிதான்ப்பா. என்னம்மா உளர்ற? அவங்க அப்பா அம்மா அவளுக்கு வேற மாப்பிள்ள பாத்திருக்காங்க, நீ இப்படி சொல்ற? அத்தோட அந்த ராங்கி காரியெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது என கோபமாக உரைத்தான் தீரன். அது அந்த மாப்பிள்ளையே நீதான் என மெதுவாக கூறினார் கருப்பாயி. என்னது, எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா? அந்த ராங்கிக்காரி என் பொண்டாட்டியா? முடியாது, முடியவே முடியாது. என்னால அந்த ராங்கிக்காரி, ச்சே, அவ என்னதான் பிளான் பண்ணிருப்பாமா அவள என கோபத்துடன் மீண்டும் தனது பல்சரை எடுத்துக்கொண்டு உதயனின் வீட்டை நோக்கி சென்றான் தீரன். ஏ மகி, அடியே ராங்கிக்காரி, வெளியே வாடி. உதயனின் வீட்டின் நடுவே நின்று கத்தினான் தீரன். தீரனின் சத்தத்தை கேட்டு அனைவரும் வெளியே வர மகியும் உதயனும் வெளியே வந்தனர். மகியை பார்த்த தீரன் கோபத்துடன், நீ எவ்வளவு பெரிய நாடகக்காரின்னு இப்பதான் நீ தெரியுது. நடிச்சு நடிச்சு என் அம்மாவை மயக்கினது இல்லாம அப்படியே என்னைய மயக்கி கல்யாணம் பண்ணிக்கலான்னு பாக்குறியா என கத்தினான். நாக்கு அடக்கி பேசுங்க, இல்ல மரியாதை கெட்டு போயிரும் என்று குமுறினாள் மகி. பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னடி ஓவரா துள்ற? நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு தெரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. என்னப்பாச்சு, இப்ப எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்க கேட்டார் செண்பகம். நீங்க பேசாதீங்க, எல்லாருமே அவளோட சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, பேசாம போயிருங்க. இப்ப என்னத்துக்கு வந்து இப்படி பைத்திய மாதிரி தைய தக்கான்னு குதிச்சுட்டு இருக்கீங்க? நடிக்காதடி நாடகக்காரி, அடிச்சு வாய மூடுறா. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா கண்ணை பழுத்துரும். ஏன் கண்ணை பழுக்குமா? இப்ப உன் கண்ணை எப்படி பழுக்குதுன்னு பாருடி என்றவாறு மகியை இழுத்து அறைந்தான் தீரன். தீரன் மகியை அறைந்த அடுத்த நொடி, என் ஃப்ரெண்ட் அடிக்க நீ யாருடா என்றவாறு தீரனை அடித்திருந்தான் உதயன். அத்தியாயம் இருபது. கருப்பாயி, அடியே கருப்பாயி என சிதம்பரம் முழுக்க தன் கனவுலகில் இருந்து வெளிவந்தார் கருப்பாயி. எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், தீரன் ரூம் முன்னாடி நின்னுட்டு அவனை பார்த்துட்டு அப்படி என்னடி யோசனை, என்னாச்சு? அப்ப எல்லாம் கனவா என மெதுவாக தனக்குள் கேட்டுக்கொண்டார் கருப்பாயி. கனவா? நின்னுட்டே என்னடி கனவு காண்ற, இப்ப என்ன ஆச்சு? என்னங்க கொஞ்சம் குடிக்க தண்ணி குடுக்குறீங்களா என திகைப்பிலிருந்து மீண்டவாறு கூறினார் கருப்பாயி. இப்ப என்னடி ஆச்சு உனக்கு? சரி வா, இப்படி வந்து உட்கார், இந்த தண்ணி இத முதல்ல குடி என தன் மனைவியை அமர வைத்து அவரை தண்ணீர் குடிக்க வைத்தார் சிதம்பரம். இப்ப சொல்லு, என்னாச்சு அப்படி? அது வந்துங்க என்றவாறு தன் மனக்கண்ணில் கண்டதை கூறினார் கருப்பாயி. அட பைத்தியமே, அவன் வந்த உடனே தூங்க போயிட்டான், நீ ஏன் எதையாவது நினைச்சு பயப்படாத. இல்லங்க, அவனுக்கு இன்னும் மகிய பொண்ணு பார்த்த விஷயம் தெரியாது. தெரிஞ்சா இப்படித்தான் போய் சண்டை போடுவானா? மகியோட அப்பா அம்மா மகிக்கு மாப்பிள்ளை பாத்திருக்கிறதா இவங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாப்பிள்ளையே இவன் தான்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவான்? அப்படியெல்லாம் தீரன் கோவப்பட மாட்டான், நீ பயப்படாத. இல்லங்க, அவன் அமைதியான பொண்ணா பார்க்க சொல்லியிருக்கான். மகிக்கு அவனுக்கு எப்ப பாரு சண்டையாதான் இருக்கு. இவங்கிட்ட எப்படிங்க விஷயத்த சொல்றது? நான் கண்டது போல மகியை அரைஞ்சிருவானா?
அதான் நம்ம உதி தீரன் அரைஞ்சிருவால, ரெண்டுக்கும் சரியா போயிருப்போ. விளையாடாதீங்க, நானே பயத்துல இருக்கேன். சின்ன குழந்தை மாதிரி பயப்படாதீ. மகிய பத்தி தீரங்கிட்ட நான் பேசுறேன், நீ கவலைப்படாத, நிம்மதியா போய் தூங்கு போ. என்னவோ போங்க, இவன் என்ன பண்ண போறானோன்னு பயமா இருக்கு. நான் கண்டது மாதிரி நிஜத்திலேயே நடந்துச்சுன்னா அவ்வளவுதான். நீ தானடி தீரனுக்கு மகிதான் சரியா இருப்பான்னு சொன்ன, அப்ப நீதான் எல்லாத்தையும் சமாளிச்சாகணும். நானே சொல்றேன், தீரனுக்கு மகியை விட வேற எந்த பொண்ணும் சரியா இருக்காது. இவனுக்கு மகிதான் சரியான ஜோடி. சரி, நான் போய் நாளைக்கு நம்ம சம்மந்தி கிட்ட பேசிட்டு வரேங்க. நேரம் இருந்தா நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு வரலாம். சரி போலாம், இப்ப நீ தூங்கு என தன் மனைவியை சமாதானப்படுத்தி உறங்க வைத்துவிட்டு தானும் உறங்கினார் சிதம்பரம். இரவு முழுவதும் உறக்கம் இல்லாமல் அதிகாலையில் சற்று கண்ணை இறந்த உதயனை எழுப்பினார் ராஜேந்திரன். உதி, டே உதி. என்னப்பா? தூக்க கலக்கத்தில் கேட்டான் உதயன். எந்திரிடா. என்னப்பா அவசரம், எதுக்கு பெண்ணை எழுப்புறீங்க? அரை கண்ணை திறந்தான். அட கூறுகட்டவனே, எந்திரடா முதல்ல, கண்ணை திறந்து பாரு. இப்ப என்னாச்சுப்பா? சலித்தபடி கண்களை நன்றாக திறந்தான் உதயன். அம்முவ காணோம்டா. அசால்ட்டாக உதயனின் தலையில் பாறாங்கல்லை தூக்கி போட்டார் ராஜேந்திரன். தன் தந்தையின் கூற்றில் அதிர்ந்தவன் பிறகு நிதானித்துக் கொண்டு, பதறாதீங்கப்பா, அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பா, வந்துருவா. இவ்வளவு காலையில எங்கடா போயிருக்க போறா? உங்ககிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டால? உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா? என்கிட்ட எதுவும் சொல்லலையே. தலையை சொரிந்தபடி எழுந்து வெளியில் வந்தான் உதயன். வெளியில் அனைவரும் பதட்டத்துடன் இருப்பதை பார்த்துவிட்டு, இப்ப ஏன் இப்படி பயப்படுறீங்க? அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா, வந்துருவா. அவளுக்கு பிடிச்சதா ஏதாவது சமைச்சு வைங்க, நான் போய் தேடி கூட்டிட்டு வரேன். உதி, உனக்கும் அம்முக்கும் ஏதாவது சண்டையாப்பா? ஏம்மா அப்படி கேக்குறீங்க? சண்டையெல்லாம் எங்களுக்குள்ள வராது என்று உதயனின் நினைவில் நேற்று மகியை அடித்தது நினைவிற்கு வந்தது. அதில் உதயனின் முகம் லேசாக வாட்டமுற அதை சரியாக பார்த்து விட்டார் செண்பகம். நீதான் அம்மு ஏதோ பேசியிருக்கடா, நேத்து அவளோட முகமே சரியில்லை, தூங்கி எந்திரிச்சா சரியாயிருவான்னு விட்டுட்டேன், இப்ப அவளையே காணமே. சொல்லுடா, அம்மு என்ன பேசுன? நான் ஒண்ணுமே பேசலமா என்ற உதயனின் குரல் உள்ளே சென்றிருந்தது. விடுங்க, அதான் அவன் எதுவும் பண்ணலன்னு சொல்றான்ல, அவளாதான் எங்கேயாவது போயிருப்பா என்றார் இந்திரன். அதானே, அவ அடுத்தவங்க பேசுறதை எப்பயும் காதுல வாங்கிக்கவே மாட்டாளே, அவளதான் போயிருப்பா, உதய ஏன் திட்டுறீங்க என்றார் பல்லவி. இருங்க நீ, ஏதோ நடந்திருக்கு இவங்களுக்குள்ள, நீ பேசல சரி, அப்புறம் எப்படி அவ கண்ணை வீங்குனுச்சு? பார்வையில் கூர்மையை ஏற்றினார் செண்பகம். அம்மா, அது வந்து தயங்கினான் உதயன். உண்மையை சொல்லுடா, என்ன நடந்துச்சு? அம்முவை யார் அடிச்சது? அது நான் தாமா, சாரி. எதுக்குடா அம்முவை அடிச்ச? கோபத்துடன் உதயனை அடிக்க கை ஓங்கினார் செண்பகம். உதயனை அடிக்க வந்த செண்பகத்தை, உதயனே அடிச்சிருக்கானா அவ என்ன தப்பு பண்ணிருப்பான்னு யோசிங்க, இவனை மட்டும் தப்பு சொல்லக்கூடாது, முதல்ல அவ எங்க போயிருக்கான்னு பாப்போம் என தடுத்தவாறு கூறினார் பல்லவி. ஒழுங்கா மகி எங்க இருந்தாலும் தேடி கூட்டிட்டு வர போ, கோபத்துடன் பேசினார் செண்பகம். சரிமா என்றபடி சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு உதயன் வெளியே புறப்பட நொடி ஒரு சிறு உள்ளே நுழைந்தாள்.
மகிக்கா எங்க கூட தான் ஆத்துல மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க காணோன்னு தேடுவீங்களா, உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க அக்கா என கூறிவிட்டு ஓடி மறைந்தான் அச்சிறுவன். கழுத காலங்காத்தால சொல்லாம கொள்ளாம போயிருக்கா பாருங்க, வரட்டும் இன்னைக்கு என்றவாறு தனது பிரம்பை எடுத்து பார்த்து கொண்டார் பல்லவி. புள்ளைய ஏன் திட்டுற? நாம தேடுவோம்னு பொறுப்பா சொல்லி விட்டுருக்கா, அதை நினைச்சு சந்தோஷப்படு, சும்மா எப்ப பாரு புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்க என்று எகிரினார் இந்திரன். அவளை திட்டினா உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே. கழுத்தை நொடித்துக் கொண்டு மகிக்காக சமைக்க உள்ளே சென்றாள் பல்லவி. உதயனை முறைத்துக் கொண்டே செண்பகமும் சமைக்க உள்ளே சென்றார். சிறிது யோசித்த உதயன் மகிக்கு ஏதாவது வாங்கி வந்து அவளை சமாதானப்படுத்தலாம் என்றெண்ணி விரைவாக கிளம்பி வெளியே சென்றான். அவன் அறக்க பறக்க கிளம்பி செல்வதை ஒருவித சிரிப்புடன் பார்த்து கொண்டே செய்தித்தாளை வாசிக்க ஆரம்பித்தனர் ராஜேந்திரனும் இந்திரனும். உதயன் வெளியே கிளம்பி சென்ற சில நொடிகளில் சிதம்பரமும் கருப்பாயும் வீட்டிற்குள் நுழைந்தனர். வாங்க வாங்க, இருவரையும் வரவேற்று அமர வைத்தார் ராஜேந்திரன். நல்ல வேளை மகி உதயனும் வீட்டுல இல்ல, இல்லைன்னா நம்ம ஃப்ரீயா பேச முடியாது. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா கேட்டார் இந்திரன். அதை ஏன் கேக்குறீங்க சம்பந்தி, நேத்து நைட்டு புள்ள இவ புலம்பல் தாங்க முடியல என்றவாறு நேற்று தன் மனைவி கண்ட கனவை விரிவாக கூறினார் சிதம்பரம். இதேதான் எனக்கும் பயமா இருக்கு, மகிக்கிட்ட விஷயத்த சொன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியலையே என்றவாறு உள்ளிருந்து ஹாலுக்கு வந்தார் பல்லவி. அதுக்கு என்ன பண்றது, ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு பெரியவங்க நாம நினைக்கிறோம், அவங்க கிட்ட பேசி பாப்போம், அதுக்கு மேல நடக்கிறது கடவுள் கையில இருக்கு. எங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குங்க, இது போல பைய கிடைக்க மகி கொடுத்து வச்சிருக்கணும், இந்த சம்பந்தம் அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் என்றார் பல்லவி. எங்களுக்கும் மகிய ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் செண்பகம் மூலமா உங்களை பத்தி விசாரிச்சு உங்களை இங்க வர சொன்னோம். எங்களை மதிச்சு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க என்றார் கருப்பாயி. அட, நாங்களா தேடி இருந்தா கூட இப்படி ஒரு பையனும் இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சிருக்காதுல, நம்ம பிள்ளைங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம் என்றார் இந்திரன். பெரியவர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கையில் உதயன் ஒரு பெரிய பார்சலோடு உள்ளே வந்தான். வாங்க பெரியப்பா, வாங்க பெரியம்மா. தீரனின் அம்மா அப்பாவை வரவேற்றபடி அந்த பார்சலை மகியின் அறையில் வைத்துவிட்டு மீண்டும் விரைவாக வெளியே கிளம்பினான். வந்தது வராதமா திரும்ப எங்கடா கிளம்புற என கத்தினார் செண்பகம். என் ஃப்ரெண்ட பாக்க என கூறிவிட்டு நிற்காமல் சென்றான் உதயன். எவ்வளவு வேகமா ஓடுறான் என அனைவரும் சிரித்தனர். அங்கு ஆற்றங்கரையில் சிறுவர்களோடு சிறுமியாக துள்ளி குதித்து ஆடியபடி ஆற்றில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தாள் மகி. மனம் ஒரு மாற்றத்தை வேண்ட விடியும் பொழுதே வீட்டை விட்டு வெளியே கிளம்பிவிட்டாள். சுற்றும் முற்றும் ரசித்தபடி நடந்து சென்று கொண்டிருக்கையில் ஆற்றில் மீன் பிடித்துக் கொண்டிருப்பதை கண்டவள் அவர்களுடன் ஐக்கியமாகிவிட்டாள். மகி சிரிப்புடன் விளையாடிக் கொண்டிருப்பதை ஒருவன் வன்மத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் அவன் யாரையோ அலைபேசியில் அழைத்து, அவ இங்கதான்டா இருக்கா, கூட நாலஞ்சு சின்ன பிள்ளைங்களை தவிர வேற யாரும் இல்ல, இவ கூட சுத்தி திரியிற அந்த பயலை காணோம், அவ மட்டும் தனியாதான் இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல இவளை முடிச்சிருவேன், நீ அவனை முடிச்சிரு, ரெண்டு பேரும் இன்னைக்கே சித்திரணும் என கூறிவிட்டு அலைபேசியை அணைத்தான் அவன். விளையாடிய களைப்பில் மகிக்கு பசி எடுக்க சிறுவர்களிடம் கூறிவிட்டு தனியாக வீட்டிற்கு கிளம்பினாள். அவளின் பின்னே ஒரு நைலான் கயிறையும் ஒரு சிறிய கத்தியையும் எடுத்துக்கொண்டு மகி பின்னால் நடக்க ஆரம்பித்தான் அவன். அதே நேரத்தில் வயலில் தனியாக வரப்பு வெட்டி கொண்டிருந்த தீரனின் தலையில் ஒருவன் பலமாக தாக்கினான்.